இன்னைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டே வசந்த் என்ன டாடி வாங்க போதும். ஹலோ, ஓ நீங்கள் அப்படி யாரும் எங்களுக்கு தெரியாது.
மயிலப்பாண்ட மருமகன் சொல்லுங்க தெரியும்.
மயிலப்பா. இன்றைக்கு நாங்கள் வந்து என்னுடைய ஃப்ரிட்ஜ் ஏன் ஒருக்கா நான் ஹோம் டூர் காட்ட போகிறோம்.
டூர் வெரி டூர் அண்ணன்.
பிரிட்ஜ் பிரிட்ஜ் டூருக்கு காட்ட போகிறோம். ஓகே, அது பொரிய ஓய்
யாரும் நினைக்கிறீர்கள் போல என்ன
நல்ல மோசம்.
ஏன் சளி காய்ச்சல்னு கூட தெரியும் தானே போய் சொல்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. வேற சொல்லுங்க, உண்மை பண்ணிக்கிறீங்க
ஏன் இப்போ நான் கட்டாயம் பேர் சொல்லணுமோ?
சொல்லணும்.
ஆ சரி, நான் வசந்த்.
ஆ வாசம். இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கே நிற்கிறோம்?
எங்கே நிற்கிறோம்? விட்டா நிற்கிறோம், தெரியாது உங்களுக்கு.
எங்களோட வீட்டு கிச்சனுக்குள்ளே நிற்கிறோம்.
ம்
வீடுன்னு தெரியும், அங்கே நிற்கிறோம்னா கிச்சனுக்குள்ளே இல்லை நிற்கிறோம்.
ஏன் நிற்கிறீர்கள் கிச்சனுக்கு? வேறு இடம் இல்லையா நிற்கிறதுக்கு?
இல்லை, தான் கேமரா எடுக்க கிளியராக இருக்க மாட்டேன் நிற்கிறோம்.
ம்
ஓகே, நாங்கள் வந்து எங்களோட கிச்சனுக்குள்ளே வந்து நிற்கிறோம்.
ஏன் நிற்கிறீர்கள்?
ரெண்டாவது வீடியோ எடுக்கலாம்.
ம்
நேற்றைய தினம் வருஷம் மட்டும் எனக்கு வந்து சரியான உடம்பு நிலை சரியில்லாமல் இருந்தது. வசந்த் வீடியோ போட்டது நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து சொன்னீங்க, குடித்தமைக்கும் வந்து வருத்தம் வந்துடும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அணு கொஞ்சம் ஆயுர்வேத மருந்துகள் எடுத்து குடியுங்கோ நல்லா அப்படி வேண்டாம்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப thanks. ஒரு சில பேர் பேட்டாக கமெண்ட் பண்ணியிருந்தேன், அதுவும் பிரச்சனை இல்லை, பண்ணுறவங்க பண்ணட்டும், thanks.
அதுக்கும் thanks.
அதுக்கும் இந்த பாத்திரையை தான் நான் பண்ணியிருக்கணும், அது பிரச்சனை இல்லை, thanks அது இருக்கும். ஓகே, இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டே வசந்த் என்ன டாடி வாங்க போதும், அது மட்டும் கன்ஃபார்ம். ஏன்னு சொல்லுங்க. அப்போ என்ன வீடியோ எடுக்க சொல்லி போட்டு கொண்டு வரதும் போன கிட்ட காட்டுறதும் கொண்டு வர்றதும் போன கிட்ட கொண்டு வர்ற மாதிரி இருக்குது. இன்றைக்கு என்ன தர கொடுக்கலாம் ரீதியாகவே இருக்கிறப்ப அது கொண்டு இருக்கிறேன். ம் ஆமா. அப்போ ஐயோ வசந்தாலும் நாங்கள் அதையே மறந்துட்டோம். ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எங்களை இரவு பொழுதுபோக்கத்தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து நாங்கள் இரவுல எங்கெங்கே போகிறோம், நாங்கள் எங்கே களவெடுக்க போகிறோம், நாங்கள் எல்லாத்தையும் இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் பதிவு செய்ய போகிறோம். ஓகே, அந்த வீடியோவுக்கு இரவு பொழுது பார்க்குறதுக்கு முன்னே நான் உங்களுக்கு கொண்டு ஸ்பெஷலாக காட்டி ஆகணும். பார்த்தீங்கன்னா தோலை என்னது தோலை காட்டணும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா
தோழனை காட்டுறீங்களோ? ம் யாரடி அந்த தோழன்?
சொல்ல மாட்டேனே. ஓகே, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தா நான் போட்டிருக்க கவுனை பார்த்தீங்களோ, காலை கண்ணா கொள்வேன். ஓகே, அதே மாதிரி இந்த கவுனும் ரெண்டு கவுன். ஓகே, அது வந்து வசந்த் எடுத்துட்டு வந்தது, வருஷத்துக்கு எடுத்துட்டு வந்தது. வீட்டுக்கு போட சொல்லி கண்டிப்பாக நான் போடல, நேற்று தான் போடணும் ரெண்டு கவுனுமே. நான் ஓ இந்தா
ரெண்டு கவனம் போட நீங்கள் ஒன்று தான் போட்டிருக்கீங்க. ஆ மான் எடுக்கிற ரெண்டு கணு.
அப்படி அப்படி லைட் இல்லைங்க அண்ணன் மிஸ்டர் சுமன் நான் எடுக்கிறேன்.
மிஸ்டர் சுமன், மிஸ்டர் சுமன்.
ஹலோ, ஓ
வசந்தோ?
நீங்கள்?
ஹலோ.
ஹலோ,
ஓ, வசந்த் நிற்கிறோம்.
நீங்கள்?
நான் மருமகன் இருக்கிறேன்.
அப்படி யாரும் எங்களுக்கு தெரியாது.
மயிலப்பாண்ட மருமகன் சொல்லுங்க தெரியும்.
மயிலப்பான மருமகனோட தெரியும் தெரியுமா தம்பி? சொல்லுங்க.
அவருக்கு இப்ப சுகமே?
ஓ, அவருக்கு இப்ப சுகம்.
ஆ?
நீங்க கொடுத்த மருந்தால் அவருக்கு இப்ப சுகம்.
<laughs>
சொல்லுவான், சொல்லு.
ஆ? அடியே, என்ன சிவாசித்தோம் திருப்பி குழம்பி கொண்டிக்கு நானே வெளியே இருந்து யோசனையில இருந்தா அப்ப ரெண்டு மட்டிக்கையும் போட்டுதான் போட்டு விடும் வீடியோல வேற என்ன என்ன?
ஆ சரி, ஓகேயா.
சரி சரி வா.
ஆ ஓகே. தஞ்சை மசிக்க விளம்பரப்படுத்துறலாம் அள்ளிக்க தெரியும். ஓகே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பெம்பெல்லாம் சுமரண்ணா எடுத்தார், அப்போ கழிச்சிடார். ஓகே. ஆ இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு கவுன், இது ஒரு கவுன். பார்த்தீங்கன்னா ரெண்டு கவுன் என்ன? அதாவது வந்து இந்த ரெண்டு கவுனும் வந்து வருஷம் வருஷத்துக்கு முன்னாடி உடுப்படுக்கைக்காக போய் எனக்கு எடுத்துட்டு வந்தது. ரெண்டு கவுனுமே வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. உண்மையாகவே நல்ல மலிவு ரெண்டுமே. நாங்கள் வந்து துணி எடுத்து தையல் கூலி கொடுத்து தைக்கிறத காட்டி இப்படி ரெண்டு கவுன் எடுத்து ரெடிமேட்டாக வாங்கி போடுறது உண்மையாகவே நல்ல லாபமாக இருந்தது. அதாவது வந்து பருத்துறையில் இல்லை தோழன் என்ற ஒரு உடுப்பு கடையில் விற்கிது. ரெண்டு கவுன் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. உண்மையாகவே நல்ல துணி, நல்லா பாவிக்கும். இங்கே பரவாயில்ல, எல்லாமே நல்லா இருந்தது. ஓகே, இது வந்து நான்
இது மட்டும் இல்லை, ஆனால் ஏற்கனவே அங்கே நிறைய கவுன் எடுத்து போட்டாச்சு என்ன.
ஓகே நான் போடுற கவுனெல்லாம் அங்கே தான் கூட எடுக்கிறந்தாங்களோ. யாரும் விரும்பினாலும் கண்டிப்பாக போய் பருத்துறையில் தோழன் என்ற ஒரு உடுப்பு கடையில் இருக்குது. போனீங்களா உங்களுக்கு அவங்க தருவாங்க. இங்கே இருக்குது தோழன் ஆடைகம், பருத்தித்துறை வீதி. சரி, ஓகே.
சரி காணும். நீங்கள் என்னத்துக்கு வந்தீங்க, என்ன செய்றீங்கன்னு ஒன்றுமா தெரியும் கிடக்கு.
ஆ அதான் மறந்து போட்டேன் பார்த்தீங்களா? ஓகே, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நாங்கள் வந்து என்னுடைய ஃப்ரிட்ஜ் ஏன் ஒருக்கா நான் ஹோம் டூர் காட்ட போகிறோம்.
டூர் பிரிட்ஜ் டூர் அண்ணு.
பிரிட்ஜ் பிரிட்ஜ் டூருக்கு காட்ட போகிறோம். ஓகே, அப்படி வாங்க பிரிட்ஜுக்கு போவோம், பிரிட்ஜுக்கு போவோம்.
என்னடா பிரிட்ஜ் டூர் எல்லாம் காட்ட போறேன்னு சொல்கிறாள்.
பார்த்தீங்களா, எங்களோட பிரிட்ஜுக்கு வந்து மேலே ஒரு சின்ன கதவு ஒன்று இருக்கு. யாருக்குமே தெரியாது, எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மேலே ஒரு கதவு இருக்கு, கீழே ஒரு கதவு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நாங்கள் எங்கே போனாலும் லொக் பண்ணிட்டு திறப்ப வந்து எடுத்துட்டு போகலாம். சரியோ? மேலே வந்து
ஏன்டா இதுக்கெல்லாம் தங்கம் முழுக்க வைக்கிறாங்க.
அதான் ஓகே. இப்போ வந்து நாங்கள் இந்த மேல் பிரிட்ஜை வந்து திறந்து காட்ட போகிறோம். அதாவது சிங்கர்லாம் எடுத்தேன் ஏன்னா ம் இது வந்து கைப்பிடி.
ஓ
ஓகே, டீப் ஃப்ரிட்ஜ் இது வந்து சொல்லுவாங்க டீப் ஃப்ரிட்ஜ் தெரியுமே எல்லாருக்கும்.
அது தெரியும் எல்லாருக்கும்.
ஓகே, நான் தெரியாது நினைச்சு விளம்பரப்படுத்துறேன்.
ஓ
அதாவது
ஏன்னா நீங்கள் நான் பிரிட்ஜ் கம்பெனி ஓனர் மாதிரி கதைக்கிறீர்கள்.
அதுதான் இந்த டீப் ஃப்ரிட்ஜுக்கு என்ன வச்சுக்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த யாருக்கு சமைக்கிறதுக்காக சிக்கன் வாங்கினான்.
சிக்கன்டா கோழி இறைச்சியோ?
அது தெரியல எனக்கு, கொமெண்ட்ஸில் சொல்லுங்க மறக்காம.
ம்
சிக்கன் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த சமைக்கிறக்கா இன்றைக்கு வந்து சிக்கன் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ம் சமைக்கிறதுக்காக சிக்கன்.
ம் சிக்கன்
சமைக்கிறன்றது தமிழ்.
சிக்கன்ன்றது இங்கிலீஷ்.
ம்
ம் ஓகே. அது வந்து நான் மீன் வெள்ளம் அப்படி இருந்து வாங்கி ஃப்ரிட்ஜ் வரைக்கும் வைக்கிறது இல்லை. எனக்கு வந்து அது மணக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி நாங்கள் அதை போறையில் கொடுக்க குறைவு நாங்கள்.
மீன் சாப்பிட்றது சரியான குறைவு.
அப்போ என்னென்றாலும் சிக்கன் என்றாலும் நாளாக தான் வாங்கி வாங்கி வச்சு தான் செய்கிறாங்களே. ஓகே, இது வந்து டீப் ஃப்ரிட்ஜ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட கீழ் ஃப்ரிட்ஜ்.
அது டீப் ஃப்ரிட்ஜ். இது
கீழ் ஃப்ரிட்ஜ்
ஆ
இந்தாங்கோ, இது வந்து எங்களோட டீப் ஃப்ரிட்ஜ். அதாவது பார்த்தீங்கன்னா வெங்காயம் இருக்குது, பிவி வெங்காயம், அப் வி வெங்காயம், மற்ற பூசணிக்காய்.
பிவி வெங்காயமா?
தம்பிக்குட்டி எனக்கு பூசணிக்காய் கொடுக்குறாண்டு. மற்றது பார்த்தீங்கன்னா இதில் பாதிய காணையில் வசந்த பசியில் வெள்ளம் கடிச்சு மலம் மலம் சாப்பிட்டுட்டு
ஓ எங்கே இப்போ தான் நான் கரெக்டே பார்க்குறேன்.
சும்மா இஞ்சா.
கொஞ்சம்
இது தம்பிக்குட்டிக்கு இன்றைக்கி மதியம் சோறு காய்ச்சி கொடுத்தா தீட்டர் சோறு. அப்போ அதுக்காக கரண்ட்டும் போட்டு சமைச்சு கொடுத்தேன் நாங்கள். ம் மற்ற பார்த்தீங்கன்னா புளி புளியை வந்து நான் இவ்வளோ பாதுகாப்பாக இப்போ வச்சிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா புளி வந்து சரியான விலையும் இப்போ புளி வந்து ஓ எல்லா கடையிலையும் தட்டுப்பாடு.
எல்லா கடையிலையும் இல்லை.
அப்போ அதுக்காக நான் அதை வந்து கவனமாக பிரிச்சுக்க வச்சிருப்பேன். ம் அதோட பார்த்தீங்கன்னா வசந்த் எனக்கு யோகேட் வாங்கி வந்து இப்போ எத்தனை நாள் வரும் வசந்த்? இது அஞ்சாறு நாள் இருந்தாலும் வரும்.
அஞ்சாறு நாளுக்கு மேலே வருஷத்துக்கு முதல்.
இன்னும் குடிக்கல. ஓகே, என்னம்மா குடிக்கிறதுல தானே. அப்போ நானும் மறந்து போட்டேன். உருளைக்கிழங்கு இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் இருக்குது.
தக்காளி பழம் இருக்குது.
இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே வந்து கரண்ட் இருக்குது. நல்ல கரண்ட், நுரலியா கரண்ட். அப்படியே பார்த்தீங்கன்னா வாசனை திரவியம் நம்மளோட இஞ்சி இருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இன்னொன்று இருக்கு பார்த்தீங்களா? கனனா ஏன் தான் பில்லா கோட்டை வாங்கினீங்க?
இதில் இருக்கிற சாமான் முழுக்கமே நான் தான் வேண்டினது.
ஓ நான் போகிறேன் கடையில் கொண்டுக்குமோ.
அனு இதெல்லாம் சொல்லி விட்டு வேண்டியில நான் போய் வேண்டிட்டு வந்தது.
உண்மை தான். ஏன் பல்லாக்கோட்டை வாங்கினீங்க? பொரிச்சு சாப்பிடலாம். வேறு புட்டுக்கு புட்டுக்கு பொரிச்சு பல்லாக்கோட்டை கடிச்சு சாப்பிட்டா மணியாக இருக்கும்.
பிளாக்கொட்டை பொரிச்சு சாப்பிட நல்லா இருக்கும்.
இந்த இரவுக்கு விருப்பம்.
அதான் வேண்டியிருந்தேன்.
இந்த பல்லாக்கோட்டை நல்லா இருக்கும். அங்கே இதுக்கே வந்து கத்தரிக்காய் கிடக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து முட்டை வாங்கி வச்சுக்கோ. மும்மலா முட்டை ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து முட்டை வாங்கி வச்சுக்கிறாக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு இது சத்தியமாக தெரியாது.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியா என்ன நான் பண்ணிட்டு வந்தது?
இதுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளி கிடக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா
கொய்யாப்பழம் பட்டி போட்டு வச்சுனான்.
கொய்யா பழமும் நிறம் பாதி பழம் என்னிடம் அது சரி உண்மைதானே.
கொய்யாப்பழம் உங்களை மோ மாதிரி பழுதா போட்டுது.
கொய்யாப்பழம், அதாவது இந்த கொய்யாப்பழம் வேறு ஒன்று தானே சாரி கவனம் தான்.
சாருவக்கா
நீங்களாம் வெட்டி சாப்பிட்டு மிச்சம் வச்ச நீங்கள் இனி இது உதவாது.
இனிப்பு கூட்டிட்டு வச்சான்.
அட இனி உதவாது. ஓகே, இதுதான் எங்களோட ஃப்ரிட்ஜ். ஆட்டோன்றதுலாம் காட்டி முடிச்சுது. அந்த எலுமிச்சம்பழமும் வச்சிருக்கோம் நான்.
எலுமிச்சம்பழம்டா தேசிக்காயோ?
தெரியல இல்லை சொல்லிட்டு.
ம்
ஓகே, இவ்வளோ தான் எங்களோட ஃப்ரிட்ஜ் டோர் போடணும்னு போட்டுட்டேன். அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் இரவு பொழுது வந்து ஒரு சமையலை சமைச்சு அப்படியே நான் அந்த எங்களோட வாழ்க்கை முறையும் காட்டுவோம்னு தான் இன்றைக்கு ஒரு வீடியோவில் பதிவு செய்ய போகிறோம். ஓகே, பொறுத்திருந்து பாருங்க.
என்னத்த?
இரவு பொழுது களவெடுக்க போகிறது.
ஓகே.
ஓகே ஓகே அடுத்ததாக வந்து நாங்கள் வந்து பல்லாக்கோட்டை உரிக்க போகிறோம். பல்லாக்கோட்டை உரிக்கிறதுக்காக France நாட்டில் இருந்து ஒரு ஆள் வந்திருக்கிறார். வாங்க அண்ணா, அண்ணா வாங்க அண்ணா, வாங்க அண்ணா, நீங்கள் தான் அண்ணா, நீங்களா வாங்க அண்ணா.
எங்க France நாட்டிலேருந்து வந்தது. உங்களுக்கு விளையாட்டு கூடி தான் போச்சு.
ம்
எங்களுடைய இரவு நேர சமையல் ஆரம்பமாகி விட்டது. என்ன?
சீயா ஆ இந்தா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பில்லாக்கோட்டை எடுத்து வச்சுக்கோ.
ம்
முள்ளங்காரம்
கையை கழுவி போட்டு வந்துட்டேன்.
பில்லாக்கோட்டை உரிக்கிறதுக்கெல்லாம் கையில் வச்சு வாங்க. பில்லாக்கோட்டை எடுத்து தண்ணியில் கழுவணும்.
அப்படியே இது என்ன?
எந்த நாளும் சுத்தம் நீங்களேண்ணா.
இது விழாக்கூட என்ன உடைக்கிறது?
நீங்கள் உங்களோட முறையில் உடையுங்க பார்ப்போம்.
சிரட்டையில் ஒன்று வச்சு கொத்துறது.
அது நீங்கள் உடையுங்க பார்ப்போம். நான் எந்த முறையில் நான் உடைப்பேன். பாப்போம். கையை விட்ட போதும்.
ஏன் நான் ஓட்டுறேன் கை?
பாப்போம். இப்படி உடைக்கிறது தான். இங்கே நான் சொல்கிற மாதிரி இந்த இது பில்லாக்கோட்டை எடுத்து அம்மா என்ன செய்வாண்டா?
ஏ மாவுள் கீழே.
உடையுங்க மாவு தூசி உங்களுக்கு அவ்வளோத்துக்கெல்லாம் அப்படியே ஆசை.
ஆ
அப்படி இல்லாட்டி இந்த மாவு கொடுக்கணும்.
பாப்பா நீங்கள் அதை எப்படி ஊற்றி போட்டு வெட்டுறது?
இங்கே டக்கண்டு மூணு பில்லாக்கோட்டை இல்லை வெட்டும்.
அப்போ முழுசா விழா போட்டு உடைச்சி போடுறது இப்படி தானே?
ஓ இது எவ்வளோ என்ன தேவையில்லை.
ரைட். இது பழுதா போட்டுறேன்.
ம் அதை வெட்டிங்க. நான் உட கொத்தம்.
நீங்கள் கொத்துங்க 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 கொத்துங்க.
சொல்லுங்க மாவு
நீங்கள் உடையாண்டு உடைஞ்சா என்ன உடையாட்டீங்க நீங்கள் அதுக்கு இன்சார்ஜ்.
ம் இஞ்சாச்சு. ஐயோ தம்பி அழுதுட்டான் சார்.
தம்பி எழுப்பிட்டேன், தம்பி எழுப்பிட்டேன்.
தம்பி அழுது
தம்பி அழுது ஒரு வழியாக ஆளை அழகிய நிப்பாட்டியாச்சு.
அழகிய நிப்பாட்.
நான் என்ன ஆள் அங்கால படுத்திருந்தது தானே. அப்போ ஆளு கொஞ்சம் ஒருத்தரையும் காண இல்லைன்னு பயந்துட்டாரு இல்லைங்க.
அதுதான்.
அது போல கிடக்கு. அப்போ நம்மள பிளாக்கோட்டையும் காணும் தானே என்ன?
ஓ கொஞ்சம் பிள்ளாக்கொட்டை உங்களுக்கு தானே, எனக்கும் உங்களுக்கும் தானே. எஞ்சம்மா சாப்பிடுறது தெரியாது. கொடுக்கலாம் எஞ்சம்மா பிள்ளாக்கொட்டை கொடுக்கலாம் என்ன?
ஓ கொடுக்கலாம்.
இரவு சாப்பாடு தானே.
ம்
இரவு சாப்பாட்டுக்கு நாங்கள் வந்து ரைஸ் குக்கரில் வந்து சோறு போட்டுட்டோம் என்ன சார்? அது வந்து இன்றைக்கு ரெண்டு நாள் நான் சோறு சாப்பிடல, இவியல் சாப்பிட்டேன்னா நான் சாப்பிடல.
ம் ஓ நான்
அப்போ ஒரு ஆசையாக இருக்குது சாப்பிடணுமென்ட்டு. அப்போ
ஆரம்பத்தில் நான் புட்டை வைக்க போகிறேன்னு சொன்னேன் என்ன?
ம் புட்டு வைக்க வந்து கடைசியாக சோறு காய்ச்சிட்டு ஆகிட்டதுக்கு போயிட்டோம்.
சரி, அப்போ இவ்வளோ காணும் மாட்டேன். இந்த தேங்காய் திருவுறது எல்லாம் ரெடியாக தான் எடுத்து வச்சுட்டு இருக்கிறீங்க.
ஓ தேங்காய் தருவோங்க. செல்லக்கிட்டியிலே நீங்கள் எங்கே இருக்குது தேங்காய்?
தேங்காய் உடைக்கலையே இப்போ.
அது முடைச்ச நீங்கள் எல்லாம் முடைச்ச வெம்பலை காட்டுங்க. பாதி மண்டையை காணையில்.
சரி, நான் தான் உடைச்சேன், மறந்து போட்டு.
இங்கிலீஷ் துறை இங்கிலீஷ் எல்லாம் பேசு.
ஒரு தேங்காயை போய் உரிச்சு உடைச்சிட்டு வந்தேன்னா பாருங்க என்ன ரவுண்டாக உடைச்சிருக்கான்னு பாருங்க.
ம் இந்த குழந்தை பின்பக்கத்தை காட்டுங்க.
இங்கே நல்லா ரவுண்டாக உடைச்சிருக்கேன். ஆனால் பின்னுக்கு தான் இந்த இதை காணையில். அப்போ ஆ ஓடு கிளம்பிட்டுது.
ஓடு கிளம்பிட்டன்றது.
அப்போ இது என்ன திருவுறது இப்போ?
ம் அதுதான் கவனமாக திருங்க, ஏறி போடும் கையில் என்றோடு கொண்டு
இதை திருவில நான் இது காணும் தானே எங்களுக்கு?
அனியான் தான் நீங்கள்
இது காணும் தானே? புட்டுக்கு தானே? சி கறிக்கு மட்டும் தானே?
கறிக்கு பருப்புக்கும் இதுக்கும் தான்.
ம் காணும். அப்போ இறைச்சி கறிக்கு உண்மையிலேயே வந்து பாலுடா காய்ச்சிதான் டேஸ்ட் அண்ணி சொல்லுவாங்க.
சீ எனக்கு எங்களுக்கு அப்படி காய்ச்சி சரியா?
எனக்கும் அதுதான் விருப்பம். நான் உங்களுக்கு காய்ச்சி தந்தேன். என்ன தேங்காய் பெருசாக கிடக்கு. ஆ
ஏ பெருசாக இருக்கண்டு காலம் செய்த கோலம் மேடம்.
இது வீடியோக்காக மட்டும் இல்லை, வளமையாக வீட்டில் நடக்கிற வேலை தான்.
உண்மையாகவே இது வீடியோ காண்டில் டெய்லி வசந்தா எனக்கு தேங்காய் திருவி தர்றது. ஆ சார், என்ன ஒரு சின்ன மாற்றம் வீடியோக்காக சரம் கட்டி இருக்கிறது, சோர்ஸ் போட்டிருக்கும், அதான் மாற்றம்.
ம் அதுதான் மாற்றம், வேற ஒன்றும் இல்லை.
மாற்றம் உண்டு தான். ம்
சரி, அனுபவம் வந்து சின்ன ஆளோட சமைக்கிறவோடெல்லாம் சரியான கஷ்டம்.
உண்மைதான். அந்த வீடியோ எடுக்கிறது அதை விட கஷ்டம். ஏன்னு சொல்லுங்க.
ம்
அப்போ இப்போ ஓடி தம்பி அழுது இப்போ ஒரு மணி தியாலம் ஆயிட்டேனா சார்.
பக்கத்தில் அந்த ஆட்டுக்கு சரியான பசி போடுறது.
அது பக்கத்தில் ஆகல ஆடு வளர்க்குறப்ப சத்தம் கேட்குது.
பசியோ இல்லாட்டி ஒரு பிரச்சனையோ ஒரு நாள் விட்டு
அது சும்மா சில கட்டி வச்சாலும் கத்துமுங்க. ம்
அது சோடியை தர்றாரு தெரியா சொல்றது இல்லை, சோடி தேடுறது வந்து.
சில வேளையில இந்த கொஞ்சம் அவுட்டு விட்டுட்டு கொஞ்சம் கட்டினாலும் அப்படி சத்தம் போடுங்க.
ம்
ம் நல்லா இருக்கும் தங்க
இந்த நாரி நோவு நான் இப்படி திருடுறது தானே.
நல்லா நோவுது நோவட்டு முடுங்க.
இந்த காலஞ்சால ஓட்டு கொண்டு இருக்கு திருடுவோம்.
ஆ பரவாயில்ல நோவட்டு. தம்பி ஆக்களோட உண்மையாக குட்டிக்கு பிள்ளைகளோட இருந்து வீடியோ எடுக்கிற கஷ்டமே. நான் ஒளிம்பி இவ்வளோ நேரம் அழுது
அவையிலைக்கு மேலே உங்களை யார் அப்படி கஷ்டப்படலாம் வீடியோ எடுத்து போட சொல்லுது நாம் சொல்கிறவங்க கொண்டு கேட்க போறீங்க.
செய்யா அப்படி இல்லை, அது எங்களோட தொழில், அதை நாங்கள் செய்கிறோம் இல்லை சொல்கிறேன்.
ஓ இந்த இப்போ வெளியில் போய் வீடியோ எடுக்கிற நிலைமையிலும் இல்லை நாங்கள்.
ம் அதுவும் இல்லை. ஓ அப்போ என்ன செய்கிறது? அவங்களையும் பார்த்து பார்த்து தான் வீடியோ செய்யலாம் நாங்கள்.
மற்ற இது ஒரு ஃபேமிலி பிளாக்காக போட ஃபேமிலியாக இருந்து பார்க்க உண்மையில நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும்.
சிலவோட என்ன பேசுகிறாங்களோ தெரியும், நீ என்னடாப்பா வேலையெல்லாம் செய்கிற, உன்னால் எங்களை மனசு மாதிரி என்னோட உங்களோட சண்டை பிடிக்கிறாள்
நீங்கள் இதுக்கு என்ன கூற வாரீங்க?
ஆ
இதுக்கு என்ன கருத்து கூற வாரீங்க?
இல்லை இது எல்லாத்தையும் வச்சுட்டு வேலைக்கு வேலைக்கு போகலான்னு சொல்கிறீங்க மாதிரியா
ம் ம் இதுதான் பெரிய வேலை என்ன சார்?
இல்லை?
மொதல் பாப்பா
ஆ உண்மைக்கு தான் இதெல்லாம் சரியான வேலை.
இல்லை மோ
அப்போ என்ன இப்போ ஃபுல்லாக திருவிழா காட்டி கொண்டு போகிறீங்களா? ஆ அத
இல்லை சரி, நீங்கள் வந்துட்டு உங்கள் நான் மிச்சம் செய்கிற பரப்பாவிய வேறு
ம்
அவ்வளோ போய் உங்களுக்கு அடுப்பு கட்டிக்கிறேன் எல்லாம் சர்வீஸ்.
என்ன செய்கிறீர்கள்
அது வந்து அதுக்குள்ளே தான் எடுக்க போனார். அது பருப்புண்ட கரண்டி பட்டு பா கீறி பாரு.
இப்போ? நான் என்ன நீங்கள் பருப்பு காய்ச்சிறீங்க, நான் இப்போ பிளாக்கோட்டை பொறிக்கணும்.
ஓ நீங்கள் விழா கொண்டு வரீங்க. இரவு சாப்பாடு தடல் விட்டல
சரி வாரம் போடுங்க.
எங்கே வருங்க விழா கொண்டு வரீங்க சொல்லலாம். விழா கொண்டு வரீங்க பக்கத்தில் நிற்க மாட்டேன்.
இல்லை பிளாக்கோட்டை அள்ளி போடுறதுக்கு ஒரு கரண்டி தேவை இல்லை.
நாளைக்கு போடுறேன்
தாளிச்சு போடு.
சொல்கிறேன். நாளைக்கு உஷாரா போடுங்க, நீங்கள் நடுக்க மாட்டேன்.
கையில போட்டால் எலும்பும் இல்லை, பறந்துடும் கையில்.
நானும் பக்கத்தில் நிற்கிறேன்னு பார்த்து போடுங்க.
இன்னும் பிளாக்கோட்டை போட்டு முடியல. நல்ல சமையல்காரன் நான் இல்லாட்டி இங்கே சரி.
எதுவாக இருந்தாலும் பொறுமையாக தான் செய்யணும், அவசரப்படக்கூடாது.
பருப்பு தண்ணியாகவே வைக்கிறதோ
பருப்பா வைங்கோ.
அப்போ உங்களுக்கு வேக்கோடு போடாமா அதை பொரிய விடுங்க. ஓய் ம் நல்ல முகம்தான்.
யாரும் நினைக்கிறது போல என்ன ஏன்னு நான் கொண்டு ஏ
ஐயோ பொறி கேட்காம சேர்ந்து பொறிப்ப மாட்டோம் ஒற்றுமையா.
வெளியே என்ன அடுத்தடுத்தமா என்ன வேலை இருக்கு?
என்ன அடுப்பு கூட்டலா
இனி கறி இல்லை காய்ச்சும் அதை இறக்குங்க, அதை இறக்குங்க, அதை இறக்குங்க.
ராக்குங்க ராக்குங்க ராக்குங்க
என்ன இனியும் பசி தாங்க முடியாது, இனியும் பசி தாங்க முடியாது. மதியமும் சமைக்கல.
ராக்குங்க.
மதியம் அங்கே அக்கா விட்டு என்ன சாப்பிடணும் தானே?
மூத்தக்கா அப்படின்னு ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு
ஓ அணுகு காய்ச்சல் இல்லாமல் இப்போ இன்றைக்கு தான் கொஞ்சம் உஷாராயினோம். அப்போ நான் தான் சொல்லலாம் இன்றைக்கு சமைக்க வேண்டாம், நாளைக்கு நாளை இரவுக்கு சமைப்போம்னு சொல்லி.
நாளை சமைப்போம் சொன்ன நீங்கள் எல்லாம் அப்புறம் நான் தான் இல்லை இரவுக்கு சோறு சாப்பிடணுமா கிடந்தேன் சாப்பிட்டேன்.
சரி, இது இறக்குறதுக்கு
நான் எடுத்துக்கொண்டு அங்கே பிடி கொண்டு
முதல் திருவண்ணியை தூக்கி வைக்கலாம்.
இந்த பிளாக்கோட்டை பொறிச்சா இந்த காய்ச்சல் தானேக்கா இதுக்குள்ள என்ன சட்டிக்கா ஒரே முக்கியம் சட்டி கிடப்பா ஏதாவது இருந்தால் நீங்கள் நேற்று கழுவுற என்னாச்சு.
எதுக்கு இல்லை அப்படி
ஆ பிளாக்கோட்டை ஒன்று சாப்பிட்டு பாருங்க அவர்.
பொறிவடையில்
இல்லை அது ஒன்று சாப்பிட்டு பாருங்க பாப்பா.
நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
வேறு இடத்துல கடிங்க வேண்டும். நல்லா இருக்கும் தெரியுமா பிளாக்கோட்டை. உப்பு போட்டு நீங்களே கணக்கா? ஆ
ஏன் இப்படி ஆட்டி கொண்டிருக்கீங்க? அது பொறி போட தானே.
அம்மா பஞ்சா கிடக்குற சும்மா நிற்க.
ஏன் இப்படி ஆட்டி கொண்டிருக்கிறீங்க? அது பொறி எடுத்து வந்து ஆ
அப்போ நான் மிச்ச வேலையை செய்கிற முடியுங்க. அப்போ நீங்கள் ஆடி கொண்டு
மற்றது வந்து சிக்கன் கறி தான் காய்ச்ச போகிறா. சிக்கன் கறி நான் தான் வடிவாக காய்ச்சுவேன். ஆனால் சிக்கன் நான் காய்ச்சிட்டேன். இல்லை இல்லை, நீங்களே காய்ச்சுக்கோ.
நாசமாக ஒழுங்கா
நான் ஒரு நாளைக்கு தனியாக தனியாக ஒரு வீடியோ போட்டு காட்டுறேன், சரியா? சமைச்சு
ஒழுங்கா புளியண்டி வைக்க காணா. நேற்று புளியண்டி அம்மா வாயில வைக்கல, என்ன செய்யறது? நல்லா இருக்குன்னு சொன்ன.
அது இல்லை, கறி காய்ச்சணுன்னு உங்களுக்கு தெரியும் தானே? போய் சொல்லு. ஐயோ
ஐயோ கடவுள் மேல தெரியுமா நான் போற மட்டும் சொல்றேன். நான் போறேன். நான் நீங்க போச்சுட்டு வாங்க, நீ நான் போறேன்.
எத்தனை கிலா கூட ஒரு எத்தனை கரண்டி வைப்பா. சூ இப்படி இப்படி பொறிப்போம் என்ன?
சாரி வாசன், சாரி. கருவீரு மசன்.
எதுக்கு உங்களுக்கு கிலா கூட எடுத்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
அப்போ மேம் சுட சுட கடிக்கும்.
ஜீவா சூம் பண்ணியெல்லாம் காட்டுறாங்க.
எப்படி பார்த்தோம் பிளாக்கோட பெரிய கருவேப்பு கருவேப்பு போட ஐயோ வருகுது.
நீங்கள் சாப்பிடவே இல்லை, சுடுவே இல்லை.
நான் சொன்னேன் ஆள் சாப்பாட்டில் கவனம் செலுத்த மாட்டாரா, படிக்க தெரியா.
அதனால் இப்போ பிளாக்கோட சாப்பிட நல்லா இருக்கும்.
இந்தாங்க பெரியவரோட வர சட்டியோட
என்ன பொரியலே இல்லைம்மா, பொரியலே இல்லைம்மா.
கேஸ் நிப்பாட்டுங்க. இங்கே பொறிஞ்சிருங்க காணுமுங்க.
இவ்வளோமோ
ஓ இதுதான் போதும். பிறகு கருவிடு பின்ன ஆத்து விளாகோட வெண்ண மாதிரி ஆக்கி வச்சிருக்கு.
சரியா?
கருகி போய்
இந்த நைஸாக போகிறோன்னு பார்த்தீங்களோ?
கொஞ்சம் கருவிட்டு தான்.
எங்கே கறினா பொரிய வடையில் போல கேட்டுருக்கீங்க.
அப்படியே சும்மா தெரியுது.
குழந்தை பில்லாக்கொட்டை இருக்குதா?
ம்
பில்லாக்கொட்டை பொரியல்.
இல்லை ஃபுல்லாக ஒரே அடியாக ரஜி கறியோட ரைட்
ஓகே, எங்களோட பில்லாக்கொட்டை பொரியல் ரெடி. இனி வந்து நாங்கள் சிக்கன் கறி காய்ச்ச போகிறோம். இந்தாம்மா
சுட்டுருமாம்மா.
சுடுங்கம்மா சுடுங்கம்மா, ஒரு ஆறட்டும் என்னம்மா. சரி, அடுத்து நான் என்ன செய்யறது?
ம் ஆறட்டும். இனி நீங்கள் அந்த இஞ்சி பூண்டுகள் உள்ளியல் எல்லாம் போட்டு வச்சிருப்பீர்கள்.
ஓகே, நான் வந்து கோழிக்கறிக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஏய் தடை இல்லைம்மா.
இல்லைம்மா, நீங்கள் போட மாட்டீங்க, அது ஆளு போட்டாதம்மா.
ஆ நீங்கள் போட மாட்டீங்க, எட்டாது.
அக்கா வந்து அம்மா உதவி செய்ய மாட்டா நிற்கிது இல்லை தங்கத்தை.
என்ன பிலாக்குட்டில் எதுவும் பிள்ளை எதுவும் இருக்கோ?
தங்கம் போவாங்களா?
ஆ கைக்குது
ஏ பிஞ்சு பிள்ளா கொட்டை நான் நினைச்சேன் அப்படி. இது ஒரு அந்த என்னன்னு சொல்றது சரியில்லை கொஞ்சம் பிள்ளா கொட்டை.
ஒன்றும் சொல்லியில சரியில்லைன்னு தான் சொன்னா அப்புறம் சொல்கிறா.
இல்லை பிஞ்சு பிள்ளா கொட்டை நான் இப்போ உடனே நினைச்சேன்.
அப்பயே நீங்கள் ஆரம்பத்தில் சொல்லல.
இங்கே சாப்பிடணும் மட்டும் தான் பாமா
ஆ
சமைக்க தெரியாதையும் பரவாயில்ல, பொய்ய சொல்ல நீங்கள்.
மனசுக்கு என்னாச்சு, நான் மசன் மறந்துட்டேன். வெங்காயமும் பச்சை மிளகாயும் நன்றாக வதங்கி கொண்டிருக்கின்றார்
எலி எள்ளு காயுதுண்டா
சொல்லுவாங்களே.
சேர்ந்து காயுதானே.
ம் சும்மா இருந்தாலும் சட்டி வானல கழுவிடுங்க டக்கு டக்குன்னு.
இன்றைக்கு வந்து நாங்கள் எங்களுடைய இரவு நேர பொழுதுன்னு தான் வந்து சொன்னோம். ஆனால் இரவு நேர பொழுதுக்கான நேரங்கள் இல்லை, தவறி விட்டது.
ஏன்னு சொல்லுங்க பாப்பா.
ஏண்டா தம்பியா தம்பி நித்திரைக்கு கொஞ்சம் அளவழிக்கிட்டார் அந்த நேரம் என்ன.
ஓ அதே விட இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணும்.
ஓ மற்றது வந்து நான் இப்போ எங்களோட அம்மா விட்ட ஒரு அவசர வேலையாக போகணும்.
அதான் பாதி தம்பி குட்டி நித்திரா போயிட்டு பிரச்சனை இல்லை. அரைவாசி வந்து நீங்கள் வந்து உங்களோட அம்மா விட்டே பாவி, என் அம்மா வந்து கோல் எடுத்தா வேற சொல்லி சொல்லியிருப்பா.
ஐ எடுத்து வைங்க
அந்த கைக்கு தோன்றக்கா பாப்போம். அதுக்காக போப்போம்.
இருக்கா பல்லு இருக்கா காட்டுங்க.
ஏ
நல்லா சப்புறியல்
உப்பு காணா உங்களுக்கு ஒன்றும் தெரியாவோ வேறு
என்னதுக்கு நீங்கள் உப்பில் ஊற விட சொன்னீங்களா? ஊற விட்டேன்.
கொஞ்சம் பிள்ளையார் ஊற விடுறாங்க. இங்கே வசந்த், இங்கே வசந்த பாருங்க, எல்லாரும் வசந்த்
அதான் கைக்குது விளங்கு. என்ன எடுத்து போட்டதுக்கு வச்சு நீங்களே திரும்ப பிளாக்கொட்டை
என்ன? ஓ இஞ்சி பேஸ்ட் போடல, அதை வந்து இஞ்சியும் உள்ளியும் போட போகிறேன்.
நல்லா தான் போடுறது. உள்ளி போடையில
எல்லாம் முடிச்சு வச்சிருக்கிறேன். ஆ இந்த இந்த உள்ளியும் போட்டு விட்டேன்.
ம்
அதை இடிக்க மறந்துட்டேன், நான் போட்டு விடுவோமா.
அப்படி வாசம் பார்த்தியா
இருந்தாலும் உங்களுக்கு செய்வதற்கான அனுபவம் காணாது.
பையன் பையன் நான் போகிறேன்.
அது நான் இப்போ செய்ய மாட்டேன். நான் செய்தார கறி ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க. ஏங்க ஆட்டு சாதம் கறி பிள்ளைக்கு விருப்பம்.
அது உங்களை தான் சொல்லுது அடிக்கடி. என்னப்பா
அப்பா கறி தானே என்ன ரெண்டு மூணு நிமிஷம் சாப்பிடுவா. நான் கறி ஆக்கினா சரி. ஏன் சமைக்கிறத பார்க்க போகிறாங்க என் அம்மா.
உனக்கு எனக்கும் சரி காட்டுங்க மடக்கி நான் இருக்கிறேன்னா தான் அப்பா
ஐயோ குழந்தைய தூக்கி வச்சிருக்கிறா முன்னால. ஆ அந்த இஞ்சி பேஸ்ட் போட்டதுக்கு பிறகு வர்ற வாசம் இருக்கு. ஏன்னா என்ன வாசம்?
தனி வாசம் அம்மா,
தனி வாசம் அப்படி ஒரு வாசம் இருக்கோ?
இஞ்சி வாசம்.
ஆ
ஓகே, நான் வந்து இது சிக்கன் எடுத்து போட போகிறேன்.
என்ன வடிவ வதங்கவே இல்லை போட்டுது.
வதங்கிட்டு காணுங்க. இரவு பதங்கத்தானே வேணும், சிக்கனும் பதங்கத்தானே வேணும்.
இதெல்லாம் செய்கிறீர்கள், ஏதோ நீங்கள் பெரிய சமையல்காரி மாதிரி இதை காட்டுறீங்க.
அம்மானே இல்லை, ஒரு அவங்க காட்டாங்க அப்படி வதக்கும் வதக்கும் அதை வதக்கும் போட்டாங்க வர சட்டியில்
ஆ அப்படி இல்லை, நீங்கள் அதுதான் சொல்லிக்கிறது. நான் ஒரு நாளைக்கு சமைச்சு தரேன், சாப்பிட்டு பாருங்க. சரியோ?
அதோட அங்கே முடிய போச்சு.
இந்த இதுதான் நான் என்னன்னு சொல்லுங்க அப்போ. அனு இது என்னன்னு சொல்லுங்க அப்போ.
எதுங்க சரியா வித்து
சொல்லுங்கம்மா என்னட்டு. ஆ இதுதான் கோழின்ற அதான் சொல்றது. இதை தூக்கி எறிஞ்சிடுவோம் வழியில.
சரியா நான் கொட்டி சாப்பிடணும்.
நாய்க்குட்டி இல்லை,
என் சிப்பி எங்க
சில்பா அங்கே இல்லை போட்டது இன்றைக்கு.
இல்லை
யாருக்கா வந்து கூட்டிட்டு போட்டா?
டாடி கூட்டிட்டு டாடி ஓக்காவுக்கு நாய்க்குட்டி என்னன்னா அது தனி விருப்பம்.
ம் அது இருந்தால் சாப்பிட்றது மேடம் பெறாது. இந்த போக்கையே தட்டி தவறி கூட வந்துடக்கூடாதா? அடுத்த ஆட்டம் மேடம்.
அடுத்த கட்டம் நல்லா பதம் போடணும். நிறைய நேரம் நிறைய நேரம் பதம் போடணும். நான் இங்கே பாரு
அப்போ நீங்கள் இங்கே வாங்க ஒருக்கா, இந்த இடத்துக்கு வாங்க. அப்போ நீங்கள் அந்த கட்டத்தை சொல்லி போட்டு.
பாரு வாரம் டக்குன்னு நானே வரணும் எல்லாத்துக்கும் நான்.
ஓ நீங்கள் ஏன்னா இது உங்களோட தலைமையில் இல்லை நடக்குது.
அதானியா?
ம்
ஓகே, இப்போ வந்து ரஜ்ஜி கறி வந்து நல்லா வதக்கி கொண்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பால் விடையக்க பார்ப்போம்.
Ready start camera action. ம்
சரி,
ஆ அங்கால விரும்புங்கோ, சாப்பாடு கிடக்கு
இதுவுமே எனக்கு அதான். ஓகே, வந்து இரவு சாப்பாடு வந்து நல்லபடியாக முடிஞ்சு தயாராகிட்டு பார்த்தீங்கன்னா இல்லை, வெள்ளை கீரி சம்பா சோறு, மற்ற பலாக்கொட்டை பொரியல், பருப்பும் கேரட்டு போட்டு வெள்ளைக்கறி, அப்புறம் வந்து சிக்கன் கறி.
தயாராகிட்டு தயாராக்கியாச்சு. இது என்ன ஒரு பக்கம் பள்ளி அடிக்குதோ இல்லையா? கீரி சம்பா சோறு, பலாக்கொட்டை பொரியல், ம் சிக்கன்டா கோழியோ?
இது தெரியாங்க, கொமெண்ட்ல சொல்லுங்க மறக்காம, பிள்ளைக்கு தெரியாதா?
ம் ம்
ஓகே, இதுதான் எங்களை வந்து இரவு சாப்பாடு. ஏனெண்டா நாங்கள் சோறுமே வளவேண்டா பொறுங்க, என்ன கதைக்க ஒழுங்கா வந்து அதெல்லாம் பொண்ணுக்கு கதை சொல்லிட்டேன்.
அப்போ இது என்ன? இது கொல்லு தூக்கி வச்சிருக்கீங்க, கொல்ல தூக்கி வச்சிருக்கீங்க.
நீங்கள் என்ன வீடியோ பாருங்க, சரி என்ன வீடியோ பாருங்க.
சரி,
என்ன குழப்பி போட்டீங்க?
அதுக்காக தான் தூக்கினா.
அதுதான். ஓகே, இதான் வந்து எங்களுடைய இரவு சாப்பாடு. நாங்கள் வந்து இரவுல உண்மையாகவே நான் போட முடியல போங்க.
என்ன புல்லுங்க
சரி, இரவு சாப்பாடு வந்து சோறு சாப்பிட கூட வேணாம் கூடுதலாக.
அப்பயும் காய்ச்சிங்க.
பெரும்பாலும் நான் வந்து ரெண்டு நாளாக சோறு சாப்பிட இருந்தது, எனக்கு சாப்பிடலையா?
ஏன் போய் சொல்றீங்க? இறைச்சி கறிண்டா போட்ட சோறு தான் மதியத்திலே ஓட்டு விட்ற நீங்கள்.
சரி, இப்போ காரியம் நீங்கள்
இல்லை உண்மையை சொல்லுங்க, நீங்கள் மதியத்தில்
இல்லை குறைவு. நான் இரவு நீங்கள் புட்டில் சாப்பிட்றது.
அது குறைவில்லை, நீங்கள் வீட்டில் சமைக்கிறது குறைவுன்னு சொல்லுங்க.
அம்மா அம்மா உங்களை எல்லாமே நம்ம பெற்றா எனக்கு எனக்கு தொல்லையே உங்களோட அம்மா.
ஏன் உங்களோட அம்மா என்ன பேர் இல்லை? ஆ அவ தாங்க கேட்கணும்.
ஓகே, ம் எனக்கு தொல்லை தொல்லை கட்டிட்டோம்.
போ இப்போ போகிறோம் தானே கேட்டுண்டு வார், போகிறோன்னு கேட்டுண்டு வார். ம்
ஓகே, எங்களோட இரவு பொழுதுல வந்து நாங்கள் இன்றைக்கி நல்ல ஒரு சுவாரஸ்யமாக எடுக்கணும்ன்றது நாங்கள் போகிறோம்.
நான் சும்மா பார்க்குறேன்,
நான் தான் காட்டுவேன், நான் தான் காட்டுவேன். சுவாரஸ்யமாக போகணுமென்று நான் பழங்கிழங்கெல்லாம் வாங்கி இரவெல்லாம் நாங்கள் சாப்பிடுவோம் எல்லாம்.
நீங்களும் ஓடினீர்கள்.
நீங்கள் தான் ஐயோ என்னால முடியலை சாமி, நீங்கள் திறக்குங்க.
ம் சரி நீங்கள் சொல்லுங்க.
அப்போ சரி ஏண்டி போட்டு பழங்கிழங்கெல்லாம் வாங்கி இரவு சாப்பிடுவோம் வண்டி போட்டு
ஏன் போய் சொல்கிறேன்? உண்மையை கதைங்க, யார் பண்ணது?
நீங்கள் தான் மொதல் அந்த அம்மா குழப்பம் வந்து விட்டுட்டு போயிடுவேன்.
ஆ ம் சரிங்க,
அப்போ சரி ஏண்டி போட்டு பழங்கிழங்கெல்லாம் வாங்கி இரவு சாப்பிடுவேன். நாங்கள் எத்தனை எத்தனை மணி ஆனது இல்லை, நான் சொன்ன அப்புறம் நீங்கள் அதுக்கு கொண்டு போக மாட்டாங்க கதைக்கிறாங்க.
அதை நீங்களே சொல்லுங்க. சரியே, நாங்கள் ஒன்பது பத்து மணிக்கு தான் படுத்தது.
நேற்று எத்தனை மணிக்கு?
எனக்கு தெரியாது.
ரெண்டு மணி ஆச்சு உண்மையாக நேற்று நித்திர கொள்ள.
ஓ ஆனால் கொஞ்சம் மேலாதானே. அப்போ கொஞ்சம் டீ அது எழுதி வச்சு கொடுத்து, சுடு தண்ணியில் சுடு தண்ணிகள் டீ அது எழுதி வச்சு கொடுத்து
அப்போ அப்படித்தான் நாங்கள் சில பல சாமத்துல எல்லாம் பன்னெண்டு ஒன்றி அப்புறம் போயிட்டு டீ குடிச்சாலும் அடுத்த காய்ச்சல் வந்துடும். என்ன பிள்ளைட்டா ஓ எனக்கு பிளேட்டா பிளேட்டியோட எல்லாம் எழுப்பிட்டேன்.
கேட்டு நான் வேண்டாண்டா. அப்போ நான் போய் சாப்பாடு
ஓகே, அப்போ நாங்கள் பழமையாக இப்போ சில பல பன்னெண்டு மணிக்கு கூடி டீ வச்சு குடிக்கிறோம் குடிச்சிருந்தாங்க.
பசியில் ஆள். ம்
அப்போ இந்த இரவு பொழுது வந்து திடீர்னு வசந்த் அம்மா வந்து கால் பண்ணினா தம்பி ஒருக்கா வீட்டை வர சொல்லி. அப்போ வசந்த் திடீர்னு இப்போ போக போது அப்போ நாங்கள் வந்து ஜீவா நிற்கிறோம், நான் நெஞ்சமெல்லாம் நிற்போம், தம்பி குட்டியெல்லாம் நிற்போம். வசந்த வந்துட்டுங்களா வராட்டி நான் வந்து குட்டியாக்களை கால் பண்ணி கூப்பிட்டு போயிடுவேன்.
வந்துடும் வந்துடும். ம் போனால் கறியை வச்சுட்டு போங்க.
நான் ஒன்றுமே வைக்க மாட்டேன், எலும்பு மட்டும் தான் கிடக்கும் சட்டிக்க.
ம்
ஓகே, இவ்வளோ தான் இந்த எப்பொழுது.
ம்
ம் அப்போ வீடியோ முடிச்சுடுங்க. நீங்கள் பாயை பார்த்து கொண்டு இருக்கீங்க
ஏன் இது உங்களுடைய தலைமையில் நடக்கிறது. அப்போ நீங்கள் தானே இந்த வேலை எல்லாம் செய்யணும்.
இப்படிலாம் கூட திண்டுவேன். ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஏன் ஏன் மறக்க மறந்துடுவீங்க மாதிரி
இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம். பாய் பாய் காட்டுங்க.
அப்படி என்ன டக்குன்னு பாய் சொல்லிட்டு போகிறது? பாய்.